நித்திய ஜீவனை காட்டுகின்ற பாதையின் இறுதிக்கட்டமாக ஐயா Jainul அவர்கள் உரை நிகழ்த்த இருக்கின்றார்கள். தற்போது சரியாக 7:28. ஐயா Jainul அவர்களை உரை நிகழ்த்துமாறு அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. நல்லடியார்களே, இந்த நித்திய ஜீவனை அடைந்து கொள்வதற்கான வழி என்ன என்பது பற்றி நாம் கடைசி அமர்விலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் என்னுடைய விவாதத்தை துவக்குவதற்கு முன்னால் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு குறிப்பிட ஆசைப்படுகிறேன். அதாவது, இன்று நாம் இந்த விவாத ஒப்பந்தத்திலே இரண்டு பேர் தான் பேச வேண்டும் என்று மரியாதைக்குரிய ஜெபமணி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு குறிப்பிட்டோம். ஆனாலும் கூட நம்மை பொறுத்தவரை இந்த விதிமுறையை கடைசி வரைக்கும் நாம் கடைபிடிப்போம். ஆனால் ஐயா ஜெபமணி அவர்கள் விரும்பினால் அந்த பெரியவர் குறிப்பிட்டது போல யார் வேண்டுமானாலும் அவர்கள் தரப்பிலே வந்து கலந்து கொள்வதிலே எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் அவர்கள் விரும்பினால் யார் சொல்லுகிறார்கள் என்பதை விட நாங்கள் விரும்புவதும் கூட எங்களுடைய கருத்துக்களுக்கு சரியான முறையில பதில் சொல்லக்கூடியவர்கள் இல்லை என்று அவர்கள் கருதினால் யாரை வேண்டுமானாலும் வந்து கலந்துவிட்டு சென்றுவிட்ட அந்த பெரியவர் உள்பட யாரை வேண்டுமானாலும் வந்து அழைத்துக் கொள்வதில் நமக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. இதை ஒரு பெருசாக நாம் எடுத்துக்கிற போறதும் இல்லை. யார் சொல்லுகிறார் என்பதை விட என்ன சொல்கிறார் என்பதில் மாத்திரம்தான் நம்முடைய கவனமும் குறியும் இருக்குது. அடுத்து விஷயத்திற்கு நேரடியாக வந்து விடுகிறேன். மரியாதைக்குரிய ஜெவமணி அவர்கள் தன்னுடைய காலை உரையிலே சில திருக்குரானுடைய வசனங்களை குறிப்பிட்டார்கள். நான் ஆரம்பமாக சுட்டிக்காட்டியது போல அவர்கள் குறிப்பிட்ட திருக்குரானுடைய வசனங்கள் மூன்று வகையானவை. சில வசனங்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லாதவை. வேறு சில வசனங்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குறிப்பிட்டாலும் கூட அது இந்த வாதத்தோடு எந்த விதத்திலும் சம்பந்தப்படாத வசனங்கள். இன்னொரு சில வசனங்கள் அது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் குறிப்பிடவில்லை, இந்த வாதத்துடனும் எந்த விதமான தொடர்பும் வைத்திருக்கவில்லை. இதனை நான் காலை உரையில என்னுடைய முதல் உரையிலே குறிப்பிட்டேன். அவர்கள் அப்படி குறிப்பிட்ட சில வசனங்களை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். அதாவது அவர்கள் தன்னுடைய உரையின் போது சொன்னார்கள், திருக்குரானுடைய 164வது வசனத்தை வாசிக்க செய்து அது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி திருக்குரான் சொல்லக்கூடிய முன்னறிவிப்பு என்று சொன்னார்கள். லக்கத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இஸ் பாஸ ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா வ இன் கானூ மின் கப்லு லஃபீ ளலாலின் முபீன் என்பது அந்த வசனம். நடுவர் அவர்கள் கவனத்தில் கொள்வதற்காக இந்த விவரங்களை நான் சொல்கிறேன். அதாவது 164 வசனம் என்ன சொல்கிறது என்றால், நிச்சயமாக அல்லாஹ் மூமின்களுக்கு அருள் புரிந்திருக்கிறான். அவன் அவர்களுக்கு அவர்களிலிருந்தே ஒரு ரசூலை, தூதரை அனுப்பி வைத்தான். அவர் அவனுடைய வசனங்களை அவர்களுக்கு ஓதி காண்பிக்கிறார். இன்னும் அவர்களை பாவத்தை விட்டும் பரிசுத்தமாக்குகிறார். மேலும் அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கின்றார். அவர்களோ நிச்சயமாக இதற்கு முன் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருந்தனர். இது அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றிய முன்னறிவிப்பு என்று எடுத்துக்காட்டிய வசனம். இந்த வசனம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றித்தான் குறிக்கிறது என்பதை இந்த வசனத்திற்கு முன்னர் இடம்பெற்றிருக்கக்கூடிய சில வசனங்களும் இந்த வசனத்தை தொடர்ந்து பின்னர் வரக்கூடிய சில வசனங்களும் கூட இதற்கு தெளிவான சான்றுகளாக அமைந்திருக்கின்றன. முதலாவதாக இந்த வசனத்தையே நாம் பார்ப்போம். இதுல இறைவன் சொல்கிறான், இந்த மூமின்களுக்கு அல் மூமினின் வந்திருக்கிறது. இந்த வசனம் எந்த மக்களுக்கு இறங்குகிறதோ அந்த விசுவாசிகளைத்தான் அங்கே குறிப்பிடப்படுகிறது. அரபு மொழி அகராதிப்படி அல் என்ற வார்த்தை வறுமையானால் இந்த என்ற பொருள் வரும். அல் மூமினீன் என்றால் இந்த மூமின்களுக்கு இறைவன் அருள் புரிந்து விட்டான் என்று சொல்கிறான். இப்படி சொல்லக்கூடிய இந்த மூமின்கள் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மக்களை சந்தித்தார்களோ அந்த மக்கள். அவர்கள் இஸ்ரவேலர்கள் அல்ல. அவர்களுக்கு அவர்களில் இருந்தே ஒரு ரசூலை அனுப்பி வைக்கிறான். மேலும் அவர், அந்த ரசூல், அந்த மக்களுக்கு அவனுடைய வசனங்களை ஓதி காண்பிக்கிறார் என்று இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறைவனுடைய வசனங்களை மக்களுக்கு ஓதி காண்பித்திருக்கிறார்கள். இயேசு அவர்களோ இறைவனுடைய வசனங்களை மக்களுக்கு ஓதி காட்டி இருந்தால் இயேசு ஓதி காட்டிய அந்த வசனம் இன்றைக்கு இருக்க வேண்டும். இல்லை. புதிய ஏற்பாடு என்று சொல்லப்படக்கூடியது இயேசு ஓதி காட்டிய வசனம் இல்லை. இயேசுவை பற்றி அவருடைய சீடர்களும் கூட இல்லை, வேறு சிலர் பின்னால் வந்தவர்கள் அங்கே போனார் இங்கே வந்தார் என்று அவரை பற்றி எழுதிய விஷயங்கள், அல்லது தன்னை பற்றிய எழுதக்கூடியவர்கள் தன்னை பற்றி எழுதி கொண்ட விஷயங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டால் நான் அங்கே போனேன், நான் இங்கே வந்தேன், எனக்கு அது வந்தது இது வந்தது என்று தன்னை பற்றி சொல்லக்கூடிய அறிமுகங்கள் இருக்குமே தவிர இறைவனுடைய வசனங்களை ஓதி காட்டியதாக இயேசுடைய வரலாற்றிலே இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட வரலாற்றிலே இல்லை. ஆக இறைவனுடைய வசனங்களை ஓதி காட்டுகிறார், ஞானத்தை கற்றுக் கொடுக்கிறார் என்ற தன்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் பொருந்துகிறது. மேலும் அவர்கள் இதற்கு முன்னால் பகிரங்க வழிகேட்டில் இருந்தார்கள் என்று அந்த வசனம் முடிகிறது. இந்த ரசூல் வருவதற்கு முன்னால் அவர்கள் பகிரங்க வழிகேட்டில் இருந்தார்கள், சாதாரண வழிகேடு இல்லை, பயங்கரமான வழிகேட்டில் இருந்தார்கள் என்று முடிகிறது. இயேசுவை இது குறிக்கிறது என்று சொன்னால், இயேசு வந்த காலத்திலே அந்த மக்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இல்லை. இயேசுவுக்கு முன்னால் பாதையை சரி பண்ணுவதற்காக யோவான் ஸ்நானன் இருந்து அவர் அந்த மக்களுக்கு சரியான மார்க்கத்தை போதித்திருக்கிறார். அந்த மக்களிடத்திலே ஏற்கனவே மோசேவுக்கு அருளப்பட்ட, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட தௌராத் என்ற வேதம் அவர்களுடைய கையிலே இருந்திருக்கிறது. அவர்களிடத்திலே கிதாபு என்ற வேதம் இருந்தது. அதற்கு விளக்கம் தரக்கூடிய யோவான் ஸ்நானன் அந்த காலத்திலே இருந்திருக்கிறார். இயேசு வரக்கூடிய காலத்தில் அந்த மக்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கவில்லை. எப்போது இருந்தார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரக்கூடிய அந்த காலத்தில் தான் அந்த மக்களிடத்திலே வேதமும் இருக்கவில்லை, ஞானமும் இருக்கவில்லை. ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலம் என்று உலக வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாம் எழுதக்கூடிய பகிரங்கமான மகா மோசமான வழிகேட்டில் அந்த மக்கள் இருந்திருக்கிறார்கள். இது ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு இந்த வசனத்தோடு என்ன சம்பந்தம் இருக்கிறது?
ஒரு சம்பந்தமும் இல்லை. ஆக இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான் குறிக்கிறது என்று சொல்லி காட்டுகிறார்கள். அது எந்த வகையிலும் சரியில்லை. மேலும் அந்த வசனத்தை தொடர்ந்து இறைவன் சொல்கிறான். அதாவது 164 அவர்கள் காட்டினார்கள். 166 அல்லாஹ் சொல்லுகிறான், வமா அஸாபக்கும் யௌமல் தக்கல் ஜம்ஆனி ஃபபிஇத்னில்லாஹ் வலியஅலமல் முஃமினீன். அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு இரண்டு அணியினர்கள் மோதிக்கொண்டார்களே, ஒரு போர்க்களத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இரண்டு அணியினர்கள் மோதிக்கொண்டார்களே, அந்த நேரத்திலே உங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டுதான் ஏற்பட்டது என்று உஹது களத்திலே ரெண்டு சாராரும் மோதிக்கொண்டு முஸ்லிம்கள் படுதோல்வி அடைந்த ஆரம்பத்திலே தோல்வி அடைந்திருந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்கிறான். ஆக இது அன்றைக்கு வாழ்ந்த முஸ்லிம்களை பார்த்து சொல்லப்படுகின்ற